தமிழக அரசியல் களம் சூடுபிடித்திருக்கிறது. திமுகவுக்கு எதிரான மனநிலைக்கு மாறியுள்ளனர் பொதுமக்கள். குறிப்பாக போதை கலாச்சாரம், டாஸ்மாக் ஊழல், மின்சாரத்துறையில் முறைகேடு, அத்தியாவசிய பொருட்களின் விலையேற்றம், தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, எங்கு பார்த்தாலும் பாலியல் வன்கொடுமை நடக்கிறது. காவல்துறையைச் சேர்ந்த பெண் அதிகாரிகளுக்கே பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை நிலவுகிறது. விவசாயிகள், அரசு ஊழியர்கள் என சாலையில் நின்று தினம்தோறும் போராடி வருகின்றனர். ஆளும் கட்சி திராவிட மாடல் ஆட்சி என்கின்ற பெயரில் மக்களை ஏமாற்றி வருகிறது. மக்கள் பல மொழிகளை படிக்க வேண்டிய சூழல் உருவாகி இருக்கிறது. அண்ணா ஆட்சிக்கு வந்ததும் இந்தியா முழுவதும் இணைப்பு மொழி, பொதுவான மொழி உருவாக வேண்டும் என சொல்லியிருக்கிறார். திமுக ஆட்சியில் முறைகேடுகள், ஊழல்கள் நடக்கிறது. டாஸ்மாகில் 20% மட்டும் சோதனை செய்யப்படுகிறது. டாஸ்மாக் நிறுவனத்தில் 1000 கோடிக்கு மேலாக ஊழல் நடந்திருப்பதாக பாஜக மாநில தலைவர் annamalai கூறியிருக்கிறார். மக்களை பாதிக்கும் அளவுக்கு தமிழக அரசு ஏமாற்றியிருக்கிறது. இந்த ஊழலுக்கு எதிராக போராட்டம் நடத்துபவர்களை நடத்தவிடாமல் தடுப்பது ஜனநாயக ரீதியாக எப்படி சரியாக இருக்கும்? இந்த பிரச்சனையில் பாஜகவுடன் கூட்டணி கட்சிகளும் போராட தயாராகிவிட்டது. இந்த விவகாரத்தில் மாபெரும் ஊழல் வெளிப்பட போகிறது. இதில் ஆட்சியாளர்கள் சிக்கியுள்ளனர் என்ற தகவல்கள் வெளிவந்திருக்கிறது. தமிழக அரசியலில் தற்போது annamalai என்கின்ற நபர் தமிழ்நாட்டு அரசியலில் இல்லாமல் இருந்திருந்தால் கடந்த 1.5 மாதத்திற்கு மேலாக திராவிட மாடல் செய்து வந்த மொழி அரசியலை மக்கள் பெரிய அளவில் நம்பி கொந்தளித்திருப்பார்கள். ஜல்லிக்கட்டு போன்ற போராட்டத்தை கட்டமைத்திருக்கும் ஒரு கூட்டம். ஆனால் annamalai கேட்கும் ஒரு கேள்வி, அதாவது மும்மொழி கொள்கையை எதிர்க்கும் அரசியல்வாதிகளின் பிள்ளைகள் படிக்கும் நடத்தும் தனியார் பள்ளிகளில் மட்டும் எப்படி மூன்றாவது மொழி கற்கும் வாய்ப்புள்ளது என்று கேட்கும் கேள்வி சாமானியர்களை சிந்திக்க வைத்தது. இது திமுக நடத்தும் நாடகம் எனவும் புரிய வைத்திருக்கிறது. ஒரு தடவை சொல்வதோடு annamalai இதை விடவில்லை. விடாப்பிடியாக தீவிரமாக தினமும் திமுகவிற்கு எதிராக வாதிட்டு வெற்றி கண்டு கொண்டிருக்கிறார். இப்போது இந்த டாஸ்மாக் விவகாரத்தை கையில் எடுத்திருக்கிறார். இது தமிழகம் முழுவதும் பற்றி எரிகிறது. திமுகவினர் நேரடியாக அண்ணாமலையுடன் சண்டை செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். விஜய், அதிமுக, எடப்பாடி என வேறு எந்த கட்சியை பற்றியும் கவலைப்படாமல் இருந்த திமுகவினருக்கு தமிழக பாஜகவின் செயல்பாடுகள் இடியை இறக்கியுள்ளது. தமிழகத்தின் உண்மையான எதிர்க்கட்சியாக தற்போது செயல்படுவது பாஜக மட்டும்தான். இதனிடையே ஆளும் தரப்பு எடுத்த ரகசிய சர்வேயில் தமிழக பாஜகவின் செயல்பாடு தமிழக மக்களிடையே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகிறது. இது அவர்களுக்கு சாதகமாக இருக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. அது மட்டுமல்லாமல் annamalai மீது இளைஞர்கள் அதிகமாக நம்பிக்கையில் உள்ளார்கள் என தெரிய வந்திருக்கிறது. அண்ணா பல்கலை பாலியல் வன்கொடுமை, கேரளாவிலிருந்து தமிழகத்தில் கொட்டப்பட்ட கழிவுகளை எடுத்துச் செல்ல போராட்டம் அறிவித்து அதை மீண்டும் கேரளாவுக்கு கொண்டு சென்ற விஷயம், அனைவருக்கும் சமகல்வி, தற்போது டாஸ்மாக் விவகாரம் என அனைத்து விஷயங்களிலும் annamalai அரசுக்கு எதிராக செயல்பட்டு அவரின் கிராப் உயர்ந்திருக்கிறது. இன்னும் வரும் சட்டமன்ற தேர்தலுக்குள் பல அமைச்சர்கள் சிறைக்கு செல்வார்கள் என கூறியிருக்கிறார் annamalai. அந்த வகையில் அமைச்சர்கள் ஊழல் வழக்குகளில் சிறைக்கு சென்றால் annamalai சொன்னது நடந்தது என அவரின் வளர்ச்சி மட்டுமல்ல, தமிழக பாஜகவின் வளர்ச்சி விஸ்வரூபம் எடுக்கும் என சர்வே கூறியிருக்கிறது. இந்த விஷயமும் திமுகவுக்கு பேரிடியாய் அமைந்திருக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.